ஹாய் ஃபேமிலி, நந்தன் உங்கள் கணேஷ். அரசியல் முதிர்ச்சி அப்படின்றத எப்படி சொல்லுவாங்கன்னா, அதாவது பத்திரிகையாளர்கள் யாராவது கிடுக்குப்பிடி போடுற மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு சாதுரியமாக, அதுவும் இல்லாமல் எப்படி ஒரு நல்லா பதில் சொல்கிறது தான் வந்து அரசியல் முதிர்ச்சி அப்படின்வாங்க. அதுபடி பார்த்தா சில தலைவர்கள் அந்த மாதிரி அரசியல் முதிர்ச்சிப்படி பேசுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோம்லாம் பேசுவாங்க. இப்போது ரீசெண்டாக, அதாவது நேற்று என்னென்னா, நம்ம எடப்பாடியார் அவர்கள்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் சீமானை பற்றி ஒரு கேள்வி கேட்டப்போ, அவருக்கும் அந்த விஜயலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் உள்ள பிரச்சனையை பற்றி கேட்குறப்போ சூப்பராக ஆன்சர் பண்ணார். அது வந்து அரசியல் முதிர்ச்சியோட உச்சகட்டம், சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அது வந்து அவரோட தனிப்பட்ட விஷயம், அவரும் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் திரும்ப திரும்ப அதையே கேட்டுட்டு இருக்கீங்க, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, மக்களுக்கு உண்டான பிரச்சனை இருக்குது, அதை பற்றி கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லை? இதே மாதிரி தான் முன்னாடி ஒரு தடவை என்னென்னா, இந்த டிஎம்கே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொங்கலுக்கு 5000 ரூபாய் தரணும் அப்படி இப்படின்லாம் சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் காசு வந்து கம்மியாக தான் கொடுத்தாங்க. அப்போது இவர்கிட்ட போயிட்டு இதே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டதுக்கு அவர் என்ன ஆன்சர் பண்ணார்னா, சாரி, அரசியல், அதாவது அரசோட நிதி நிலைமையை பொறுத்து தான் வந்து அரசாங்கம் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அவரோட முதிர்ச்சி வந்து அரசியல் முதிர்ச்சி நிறைய இடத்துல வெளிப்படுது. இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லை? ஸோ எடப்பாடியார் ஓகே, சூப்பரான ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான். நெக்ஸ்ட் ஸ்டுடியோவில் பார்க்கலாம்.